வணக்கம் மக்களே, இது உங்கள் Veyyon சோலார் எனர்ஜி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிரதான் மந்திரி சூர்யா கர் யோஜனா திட்டம், அதாவது வீடுகளுக்கு மானியத்துடன் கூடிய சூரிய ஒளி மின் திட்டம். அதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தில் இதனுடைய பயனாளிகள் யாரெல்லாம், இந்த திட்டத்தில் வந்து மானியம் மூலமாக நம்ம எவ்வளோ கிலோவாட்டுக்கு சோலார் இன்ஸ்டால் பண்ண முடியும், நம்ம இன்ஸ்டால் பண்ண சோலாருக்கு நம்மளுக்கு வந்து எவ்வளோ சப்சிடி வந்து கிடைக்கும் போன்ற விவரங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த திட்டத்துக்கான சில அடிப்படை தேவைகளை வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அது என்னலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த திட்டத்தோட பயனடையக்கூடியவர் பார்த்தீங்கன்னா இந்திய குடிமக்கள் அனைவருக்குமே இந்த திட்டம் வந்து பொருந்தும். இந்த திட்டத்தோட முதல் அவசியம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இருக்கக்கூடிய வீடு வந்து ஒரு மின் இணைப்பு பெற்ற வீடாக இருக்கணும். உங்கள் வீட்டில் வந்து மின் இணைப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த திட்டத்துக்கு வந்து ஒரு எலிஜிபிள் கஸ்டமர் ஆவீங்க. இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, சோலார் பேனலை நம்ம வீட்டில் நிறுவதற்கு நம்ம வீட்டு கூரை வந்து ஒரு காங்கிரீட் வீட்டு கூரையாக இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் சோலார் பேனலை நிறுவதற்கு பொருத்தமான ஒரு இடமா இருக்க வேண்டும். காங்கிரீட் வீடுகளை தவிர்த்து மற்ற இடத்துல வந்து சோலார் பேனல் நிறுவதற்கு அனுமதி இருக்குது. ஆனால் அதற்கு உண்டான வாய்ப்புகள் வந்து அந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான் கவர்மெண்ட் வந்து அனுமதிக்கும். இல்லாட்டா இந்த மானியத்தில் நம்மளால் சேர முடியாது. இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மின் இணைப்பு வந்து யார் பேரில் இருக்குது, அந்த மின் இணைப்பு உள்ள பர்சன் வந்து லிவிங் பர்சனாக இருக்கணும். ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த சப்சிடி வந்து அந்த லிவிங் பர்சன் அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகும். தமிழ்நாடை பொறுத்தவரை தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு தான் நம்மளுக்கு வந்து மின்சாரத்தை சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாடை பொறுத்தவரை நம்ம எல்லா கஸ்டமரும் வந்து தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டை வந்து அக்ரிமெண்ட் பண்ணி தான் வந்து நம்ம அவங்கள்ட்ட வந்து சோலார் பேனலில் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு உண்டான பெர்மிஷன் வந்து வாங்க முடியும். எந்த வீட்டுக்கு நம்ம சோலார் இன்ஸ்டால் பண்ண போகிறோமோ அந்த வீட்டுக்கு உண்டான ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். அதுபோக பார்த்தீங்கன்னா EB number, Tamil Nadu electricity board வந்து இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ஒரு வீட்டுக்கும் வந்து சர்வீஸ் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த சர்வீஸ் நம்பர் வந்து நம்மளுக்கு தேவை. அது போக கஸ்டமருடைய மொபைல் நம்பரும் நம்மளுக்கு தேவை. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த வீட்டுக்கு இன்ஸ்டால் பண்ண போகிறோமோ அந்த வீட்டோட கடந்த 6 மாத காலத்தில் நம்ம பே பண்ண எலக்ட்ரிசிட்டி பில்லு. தமிழ்நாடு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம பை மந்த்லி வந்து எலக்ட்ரிசிட்டி வந்து பே பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது 2 மாதத்துக்கு ஒரு தடவை தான் எலக்ட்ரிசிட்டி பே பண்ணுவோம். ஸோ வந்து உங்கள் வீடு கட்டி குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதம் இருக்குது அப்படின்னம்னா அந்த வீட்டில் ஏதாவது வந்து ஒரு மந்த்துக்கு உண்டான எலக்ட்ரிசிட்டி பில்லு நம்மளுக்கு தேவைப்படும். மேற்கூறிய ஆவணங்கள் எல்லாமே இருந்துச்சு நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம சோலார் சிஸ்டம் வந்து எந்த மாதிரி அமைக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 1 கிலோவாட்லேருந்து 10 கிலோவாட் வரை வீட்டுக்கு தேவையான ஆன்கிரிட் சோலார் சிஸ்டத்தை வந்து நம்மளால் அமைச்சிக்கிட முடியும். ஒருவேளை உங்கள் வீடு வந்து ஒரு 150 யூனிட் மட்டும்தான் பை மந்த்லி கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து 1 கிலோவாட்லேருந்து 2 கிலோவாட் வரை நம்ம சோலார் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்கேஸ் வந்து 150லேருந்து 300 வரை இருந்துச்சுன்னா நீங்கள் 2லேருந்து 3 கிலோவாட் வரை சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுடைய வீட்டோட கன்சப்ஷன் வந்து 300 யூனிட்டுக்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் 3 கிலோவாட்லேருந்து உங்களுடைய நீடட் என்னவோ நம்ம அது வரை சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணிக்கிட முடியும். ஒரு கன்சூமரோட வீட்டில் எவ்வளோ வேணாலும் நம்ம யூனிட் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். ஆனால் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 1 கிலோவாட்லேருந்து 10 கிலோவாட் வரை நீங்கள் சோலார் சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு உண்டான மானியத்தை வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. இதில் நீங்கள் 1 கிலோவாட் வரை இன்ஸ்டால் பண்ணுற கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து 30,000 சப்சிடியும், 2 கிலோவாட் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 60,000 சப்சிடியும், 3 கிலோவாட்லேருந்து 10 கிலோவாட்டுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு வந்து 78,000 சப்சிடியும் வந்து உங்களுடைய பேங்கிங் அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகும். ஸோ அந்த ஸ்கீம் வேறு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எல்லா அமௌண்ட்டுமே வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம வெண்டர் வந்து செலக்ட் பண்ணதுக்கப்புறம் வெண்டர்கிட்ட நம்மளுக்கு தேவையான எல்லா மெட்டீரியலுமே வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கிடணும். ஒன்ஸ் பர்ச்சேஸ் முடிஞ்சு நம்மளோட இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் ஆகிட்டு அதுக்கப்புறம் டிஎன்இபிலேருந்து நம்மளுக்கு வெரிஃபை பண்ணி ஆஃப்டர் that பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணும்போது நம்மளுடைய பேங்கிங் அக்கௌண்ட்டில் நம்மளுக்கு உண்டான சப்சிடி அமௌண்ட் என்னவோ அந்த அமௌண்ட்டு வந்து நம்மளுக்கு கிடைக்கப்பெறும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சார்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வந்து ஒரு 5 மந்த்லேருந்து 400 யூனிட் கன்சப்ஷன் பண்ணுதுன்னா சூரிய ஒளி மின்சாரம் நிறுவதுக்கு முன்னாடி என்ன நடக்கும், அது நிறுவனா என்ன நடக்குங்கிறத வந்து இதில் பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 400 யூனிட் வந்து நம்மளுக்கு வந்து மின் கட்டணம் பார்த்தீங்கன்னா 1125 ரூபா வருது. இன்கேஸ் வந்து நம்ம சோலார் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டோம்னா நம்ம மொத்தம் பார்த்தீங்கன்னா 206 ரூபா தான் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ 5 மந்த்தில் நம்மளோட சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா 919 ரூபா நம்மளுக்கு சேவிங்ஸ் ஆகும். இதில் இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இன்கேஸ் வந்து நீங்கள் ஏதோ ஒரு மாதத்தில் வந்து நீங்கள் இபியை வந்து யூஸ் பண்ணல, அதாவது சோலார்லேருந்து வரக்கூடிய பவரை யூஸ் பண்ணல, நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து கிரிட்டுக்கு சப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அது அப்படியே வந்து நம்மளுக்கு ஒரு 1 இயரில் வந்து நம்மளுக்கு அப்படியே பேங்கிங்கில் இருக்கும். இன்கேஸ் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் மந்த் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய யூனிட் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னம்னா நீங்கள் லாஸ்ட் மந்த் பே பண்ண அந்த யூனிட்லேருந்து அவங்க எடுத்து இதை வந்து உங்களுக்கு மைனஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
இனி அடுத்த வீடியோவில் இந்த ஸ்கீமை எப்படி அப்ளை பண்ணலாம், இல்லை எந்த மாதிரியான மெட்டீரியலை யூஸ் பண்ணுறாங்க போன்ற விவரங்களை நம்ம தெளிவாக பார்க்கலாம். இது போன்ற சோலார் சம்மந்தப்பட்ட செய்திகளை பெற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கும் மானியத்தில் சோலார் அமைக்கணும்னா நம்ம Veyyon சோலார் எனர்ஜியை தொடர்பு கொள்ளுங்கள்.